திருவள்ளூர் மற்றும் ஈரோட்டில் சட்டப்பேரவை தொகுதி பா.ம.க நிர்வாகிகள் நியமனம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் அனந்தகிருஷ்ணன் தலைமையில் அம்பத்தூர் சட்டப்பேரவை தொகுதி பா.ம.க செயலாளர், தலைவர், மகளிரணி செயலாளர், தலைவர் ஆகியோரை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் நடுவண் அமைச்சர் ஏ.கே. மூர்த்தி, மாநில இளைஞரணி செயலாளர் செந்தில், கொளத்தூர் துரைராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடமிருந்து விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு நேர்காணல் நடத்தினர். முன்னாள் மாநில துணைத் தலைவர் KN Sekar, மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொகுதி தலைவர் செயலாளர் தேர்வு செய்ய வேண்டும், தொகுதியுடைய மகளிர் சங்கத்துடைய தலைவர் செயலாளர் தேர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி 37 சட்டமன்ற தொகுதியை அடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்டத்துடைய செயலாளர் அழைத்து தொடர்ந்து இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதியிலே தொகுதியுடைய தலைவர் செயலாளர் தேர்வு செய்திருக்கின்றோம்.
இதேபோல் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 6 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் நியமனம் தொடர்பான கூட்டத்தில் பா.ம.க பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், வன்னியர் சங்க மாநில செயலாளர் கார்த்தி, முன்னாள் நடுவண் அமைச்சர் NT Shanmugam ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடம் நேர்காணல் நடத்தினர். மாநகர மாவட்ட செயலாளர் SR Raj, மாவட்ட தலைவர் பிரபு, மாநில துணைத் தலைவர்கள் SL Paramasivam, Venkatachalam, மாநில செயற்குழு உறுப்பினர் மணிகண்டன், பவானி, நகர செயலாளர் தினேஷ் உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர். இதனிடையே கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறையில் கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்தை தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அரசு பேருந்து நிலைய மேல்தளத்தில் பக்தர்கள் தங்கும் விடுதி கட்ட அனுமதிக்க வேண்டும், ஆடுதுறை மருத்துவமனையில் மகப்பேறு மருத்துவரை நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை ஆடுதுறை பேரூராட்சி தலைவரும் பா.ம.க மாவட்ட செயலாளருமான மா.க. ஸ்டாலின் வழங்கினார்.